Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் இதுவும் ஒரு படலமாகும். 32வது படலமாக இதை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். வளையல் விற்ற படலம் பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் தாருகாவனத்தில் முனிவர்கள் மனைவியர்கள் தங்களை போன்று அழகிலும் கற்பிலும் சிறந்த பெண்கள் வேறு எங்கும் இல்லை என்ற கர்வம் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். இறைவனான சிவபெருமான் அவர்களின் கர்வத்தை அடக்க எண்ணினார். எனவே அவர் பிட்சாடனார் வடிவம் கொண்டு அழகில் மன்மதனைப் போல கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி தாருகாவனத்திற்கு சென்றார். தாருகாவனத்து முனிவர்களின் மனைவியர்கள் பிட்சாடனரின் அழகில் மயங்கி செய்தறியாது மயக்கத்தில் அவரை தொட வேண்டும் என்று அவரின் அருகில் சென்றார்கள். ஆனால் சிவபெருமான் அவர்களின் கைக்கு எட்டாமல் எட்டி எட்டி போனார். தவசியே நில்லுங்கள் என கூவி அழைத்து சிலர் பின் தொடர்ந்தார்கள். சிலர் பிச்சையாக பால், நெய், தயிர், தேன், சர்க்கரை என்று கொடுக்கச் சென்றனர். பிச்சாடனார் தாருகாவனத்தை விட்டு சென்ற பின்னும் பெண்கள் மதி மயக்கத்திலேயே இருந்தனர். தாருகாவனத்து முனிவர்கள் தங்கள் மனைவியர்களின் செயல்களைக் கண்டு ஆச்சரியமடைந்து மயக்கத்திற்கான காரணத்தை தங்களின் தவ வலிமையால் கண்டறிந்தார்கள். பெண்களின் இந்நிலைக்கு காரணம் மதுரை சொக்கநாதர் என்பதை அறிந்த அவர்கள் அப்பெண்களை மதுரையில் அழகு வாய்ந்த வணிக மகளிர்களாய் பிறக்குமாறு சாபம் அளித்தனர். அப்பெண்கள் தங்களின் சாபம் எவ்வாறு விலகும் என்று முனிவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், யாருடைய ஸ்பர்சத்துக்காக அலைந்தீர்களோ அந்த சொக்கநாதர் வளையல் வியாபாரியாக வந்து உங்களுக்கு வளையல்கள் அணிவித்ததும் நீங்கும் என்று கூறினார். தாருகாவனத்து முனிவர்களின் சாபத்தினால் அவர்களுடைய மனைவியர்கள் மதுரையில் வணிக பெண்களாக அவதரித்தனர். அவர்கள் வளர்ந்து பேரழகுடன் மனப்பருவம் எய்தினர். ஒரு நாள் சொக்கநாதர் வளையல் வியாபாரியாக பட்டு நூலில் வளையல்களை கோர்த்து கொண்டு வணிக வீதிக்கு எழுந்தருளினார். வளையல் வாங்குங்கள், வளையல் வாங்குங்கள் என்று வளையல் வியாபாரி கூறினார். வளையல் வியாபாரியின் குரலால் ஈர்க்கப்பட்ட வணிக பெண்கள் வீதிக்கு வந்தனர். வளையல் வியாபாரியின் மேல் ஈர்ப்பு கொண்டு அவரிடம் தங்களுக்கு வளையல்கள் அணிவிக்கும்படி கூறினார்கள். வளையல் வியாபாரியாக வந்த சொக்கநாதர் அவர்களுக்கு வளையல்களை அணிவித்தார்.
வணிக பெண்கள் வளையல்களை உடைத்துவிட்டு மீண்டும் வளையல்களை அணிவிக்க வியாபாரியை கேட்டுக்கொண்டிருந்தனர். சொக்கநாதரும் அவர்களுக்கு வளையல்களை அணிவித்தார். வணிக பெண்கள் தாங்கள் அணிந்து கொண்ட வளையல்களுக்கு உரிய விலையை பெற்றுச் செல்லுமாறு கூறினார். அதற்கு இறைவனார் நாளை பெற்றுக்கொள்வதாக கூறி திருக்கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்தினுள் மறைந்தருளினார். வளையல் வியாபாரி பின் சென்ற பெண்கள் நடந்தவற்றைக் கண்டு அதிசயித்தனர். தங்களின் சாபம் நீங்க பெற்று மதுரையில் நீண்ட நாட்கள் வசித்து பேர் பெற்றார்கள். இன்றைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வளையல் விற்கும் திருவிழா மிகவும் பிரசித்தமாக நடைபெற்று வருகிறது. சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலமாக செய்த உண்மை, உலகிற்கு அளித்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்வம் தண்டனையை பெற்றுத்தரும் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவருக்கும் உணர்த்திருக்கிறாரு. இந்த திருவிளையாடல் மூலமாக நீங்கள் என்ன உணர்ந்துக்கிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.